அனைத்து ஊட நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் இன்றைய தினம் மேதக ஆளுநர் உரைக்கு முதலமைச்சர் அவர்கள் பதில் உரையாற்றினார்கள் நேற்றைய தினம் மேதக ஆளுநர் உரையின் மீது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக பல்வேறு கருத்துக்களை நான் தெரிவித்திருந்தேன் அந்த கருத்துக்களுக்கு மாணவ முதலமைச்சர் அவர்கள் பதில் உரையில் எந்த பதிலும் கிடைக்கவில்லை நேற்றைய தினம் நான் மாண்பு ஆளுநரையில் பேசிக் கொண்டிருந்த பொழுது எளிதிலே குறுக்கிட்டு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் நீங்கள் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் கூட திறக்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை தெரிவித்தார் இன்றைய தினம் ஆதாரத்தோடு சட்டமன்றத்திலே நான் எந்தெந்த தேதியில் ஜியோ வெளியிடப்பட்டது எத்தனை ஆரம்ப சுகாதார நிலையங்கள் புதிதாக ஆரம்பிப்பதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது என்ற விவரத்தை சட்டப்பேரவையில் நான் தெரிவித்தேன் பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று பனிரெண்டு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் ஜியோ நம்பர் நானூற்றி அறுபத்தி ஏழில் வெளியிடப்பட்டுகின்றன அதாவது பனிரெண்டு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் புதிதாக ஆரம்பிப்பதற்கு ஜியோ போடப்பட்டது அதேபோல இருபது மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று தமிழகத்தில் முப்பது ஆரம்ப சுகாதையங்கள் புதிதாக ஆரம்பிப்பதற்கு ஜிஓ நம்பர் தொண்ணூத்தி ஒன்னு அரசாணை வெளியிடப்பட்டுகின்றது அதற்கு மீண்டும் மறுப்பு தெரிவிக்கின்றார் நேற்றைய தினம் வேண்டுமென்றே திட்டமிட்டு நான் பேசுகின்ற பொழுது மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்கள் குறுக்கிட்டு ஒரு தவறான உண்மைக்கு புறமான குற்றச்சாட்டை தெரிவித்த காரணத்தினாலே அவர் சொன்ன கருத்து பொய்யானது உண்மைக்கு புறமானது ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது நான் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது இரண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை நாற்பத்தி ரெண்டு புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்கள் திறக்கப்பட்டுகின்றன அதற்குள்ள ஜியோ நம்பரையும் நான் குறிப்பிட்டிருக்கின்றேன் இதை எதற்காக சொல்வேன் என்றால் நேற்றைய தினம் அவர் பேசியது தினகரன் பத்திரிகையிலே வெளியில் வந்திருக்கின்றது அதற்காகத்தான் அதை மறுத்து இன்றைய தினம் சட்டமன்றத்திலே விளக்கத்தை கொடுத்திருக்கின்றேன் அதேபோல திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைத்து முப்பத்தி மூணு மாத காலம் ஆகிறது இந்த முப்பத்தி மூணு மாத காலத்தில் பல்வேறு புதிய திட்டங்களை அவர்கள் அறிவித்தார்கள் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுதெல்லாம் திட்டங்கள் அறிவிக்கின்ற பொழுதும் சரி பிரச்சனைகள் ஏற்படுவதும் சரி அதற்கென்று ஒரு குழுவை போடுவார்கள் இதுவரை மேலாக போடப்பட்டதற்காக எனக்கு தகவல் கிடைத்துகின்றன இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு எத்தனை குழுக்கள் போடப்பட்டன எத்தனை குழுக்கள் முழுமையான அறிக்கையை அரசுக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன அந்த அறிக்கையின் பேரில் என்ன நடவடிக்கை இந்த அரசு எடுக்கப்படுகின்ற விவரத்தை நான் கேட்டேன் அதற்கு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று கேட்டேன் அதையும் முதலமைச்சருடைய பதிலில் தெரிவிக்கப்படவில்லை அதோடு உலக முதலீட்டார் மாநாடு நடத்தினீர்கள் அந்த உலக முதலீட்டார் மாநாட்டினுடைய பட்டியல் எந்தெந்த தொழிற்சாலைகள் தமிழகத்திற்கு வருகின்றது என்ற விவரம் அதில் எவ்வளவு பேருக்கு வேலை கிடைக்கும் எவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கும் என்ற விவரத்தையும் நீங்கள் பதிலில் தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னேன் அதையும் அவர்கள் தெரிவிக்கவில்லை அதோடு உங்கள் தொகுதியில் முதல்வன் என்ற திட்டத்தில் சுமார் இருபது புள்ளி முப்பது லட்சம் மனுக்கள் பெற்றதாகவும் அதில் பத்தொன்பது புள்ளி மூணு பூஜ்ஜியம் லட்சம் மனுக்கள் தீர்வு காணப்பட்டதும் என்று சொல்லியிருக்கின்றார்கள் அதில் சில விளக்கங்களை நான் கேட்டேன் இதில் எத்தனை மனுக்களுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கப்பட்டுள்ளது எத்தனை மனுக்கள் என்ற விவரம் முதலமைச்சருடைய பதில் உரையில் தெரிவிக்க வேண்டும் அதுவும் தெரிவிக்கப்படவில்லை மிக்சாம் புயல் சென்னைக்கு வந்தபொழுது கனமழை ஒழிந்தது அதோடு சென்னை சுற்றியுள்ள சில மாவட்டங்களில் கனமழை பொழிந்து மக்களுக்கு உடைமைகள் சேதமடைந்தன இந்த கனமழையால் மக்களுக்கு நிறைய சேதங்கள் ஏற்பட்டது அப்படி சேதம் ஏற்படுகின்ற பொழுது அந்த அதற்காக செலவழித்த தொகை எவ்வளவு என்று கேட்டேன் அதற்கும் பதில் இல்லை அதேபோல தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி திருநெல்வேலி தென்காசி கன்னியாகுமரி போன்ற தென் மாவட்டங்களில் கனமழை பொழிந்தது அந்த கனமழை பொழிகின்ற பொழுது அங்கே கடும் சேதம் ஏற்பட்டது அந்த சேதத்திற்கு எவ்வளவு செலவு அரசின் மூலமாக செலவழித்தீர்கள் என்ற விவரத்தை கேட்டு அதுவும் அவர் பதிலுரிலே தெரிவிக்கப்படவில்லை அதேபோல ஒரு டில்லியின் பொருளாதார வளர்ச்சி என்று சொல்லியிருக்கின்றார்கள் அதற்கு என்ன யுத்திகளை கடைபிடிக்கின்றீர்கள் ஒரு டில்லியில் பொருளாதார பொருளாதார வளர்ச்சி என்று சொன்னால் சாதாரண விஷயம் இல்லை அதற்கு இந்த அரசு என்னென்ன யுக்திகளை கடைப்பிடிக்கின்றது என்ற விவரத்தை சட்டமன்றத்திலே பதில் உரையிலே தெரிவிக்க வேண்டும் என்று அதுவும் தெரிவிக்கவில்லை அதேபோல அவருடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள் பதினொன்று புள்ளி ஏழு லட்சம் ஹெக்டர் தரிசு நிலங்களை சாகுபடிக்கு கொண்டு வரப்படும் என்று தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கின்றன இதுவரை எத்தனை லட்சம் ஹெக்டர் தரிசு நிலங்களை இன்றைக்கு சாகுபடிக்கு என்ற விவரத்தை நீங்கள் பதிலில் தெரிவிக்க அதுவும் தெரிவிக்கப்படவில்லை அதேபோல பத்து லட்சம் ஏக்கர் உள்ள இருபோக சாகுபடி பரப்பை இருபது லட்சம் ஏக்கராக உயர்த்தவும் சொன்னார்கள் அதைக்கும் உண்டான பதில் இந்த பதில் கிடைக்கப்படவில்லை அதோடு மாண்பு முதலமைச்சர் அவள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மேட்டூருக்கே நேராக வந்து ஜூன் பன்னிரெண்டாம் தேதி உரிய காலத்திலே டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு குறுவை சாகுபடி குறித்த நேரத்திலே தண்ணீர் கிடைக்கும் என்ற அறிவிப்பை வெளியிட்டு தண்ணீரை திறந்து விட்டார்கள் ஆனால் நமக்கு ஒவ்வொரு மாதமும் கர்நாடக அரசு காவிரியில் தண்ணீர் திறந்துவிடும் அதை கேட்டு பெறவில்லை அதனால தண்ணீரை ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதம் ஏற்றுமதி தண்ணீர் திறக்கப்பட்டு விட்டது டெல்டா மாவட்ட விவசாயிகள் குறுவை சாகுபடிக்கார்கள் அவர்களும் முதலமைச்சராக திறந்து விட்டுவிட்டார் என்று சொல்லி அவர்களும் குறுவை சாகுபடி செய்து விட்டார்கள் ஆனால் முழுமையான தண்ணீர் கிடைக்காத காரணத்தினால் கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி ரெண்டு லட்சம் ஹெக்டர் குறுவை சாகுபடி செய்யப்பட்டதில் மூன்று புள்ளி அஞ்சு ஹெக்டர் அந்த பயிரிட்ட பயிர்கள் கருகி சேதமடைந்து விட்டன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசு இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு ஆண்டும் குறுவை சாகுபடிக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகள் சேர்த்துக் கொள்வோம் ஆனால் இந்த விடியா திமுக அரசு திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக்கொண்டு ஆட்சியர் ஸ்டாலின் அவர்கள் அந்த குருவை சாகுபடிக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் சேர்க்கப்படாத காரணத்தினால் இந்த குருவை சாகுபடி செய்த விவசாயிகள் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அவர்களுக்கு அந்த காப்பீட்டுத் தொகை கிடைக்கவில்லை அதை இந்த அரசு செய்த தவறு இந்த அரசு செய்த காரணத்தினால் விவசாயிகள் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தில் நிவாரணம் கிடைக்கவில்லை ஒரு ஹெக்டருக்கு எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் காப்பீட்டு திட்டத்தில் செய்திருந்தால் கிடைத்திருக்கும் அதை இந்த அரசு வழங்க வேண்டும் என்று நான் தெரிவித்தேன் அதற்கும் இல்லை அது மட்டுமல்லாமல் அதற்கு பிறகு மழையை நம்பி நிலத்தடி நீரை நம்பி சம்பா தாளடி போன்ற பயிர்களை விவசாயிகள் பயிரிட்டார்கள் அதற்கும் உரிய நேரத்தில் தண்ணீர் திறக்கவில்லை காலம் தாழ்த்தி தண்ணீர் பத்து நாட்கள் திறந்தனால் அந்த பயிர்களும் வாடிக்கொண்டிருக்கின்றன பல பயிர்கள் சம்பா தாளடி பயிர்கள் இன்றைக்கு கருகிவிட்டன அதையெல்லாம் வேளாண் துறை அதிகாரிகளும் துறை அதிகாரிகளும் முழுமையாக கணக்கிட்டு ஒரு ஹெக்டருக்கு ஒரு ஏக்கருக்கு முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் இழப்பீட்டு தொகை வழங்க வேண்டும் என்று நான் என்னுடைய நான் தெரிவித்தேன் அதற்கும் பதில் அளிக்கவில்லை இன்றைய தினம் விலைவாசி உயர்ந்து விட்டது அந்த விலைவாசி உயிருடைய பட்டியலை நான் படித்தேன் இன்றைக்கு ஏழு எளிய நடுத்தர மக்கள் அன்றாடம் உழைத்து வாழ்கின்ற மக்களுக்கு இந்த விலைவாசி உயிர் என்பது மிகப்பெரிய சுமை இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு விலைவாசி உயர்ந்திருக்கின்றது என்ற பட்டியலை நேற்றைய தினம் படித்தேன் அந்த விலைவாசி உயிரை கட்டுப்படுத்துவதற்கு முதலமைச்சரிடத்திற்கு எந்த பதிலும் இல்லை கட்டுமான பொருட்குடி விலை உயர்கின்ற பொழுது அத்தியாவசிய பட்டியலில் சேர்க்கப்படும் என்று திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார்கள் அதை நான் கடந்த ஆண்டே சுட்டிக்காட்டினேன் இன்று வரை கட்டுமான பொருட்கள் விலை இறக்கவே இல்லை அதையும் சுட்டிக்காட்டினேன் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டவாறு கட்டுமான கட்டுமான விலை உயர்ந்திருக்கின்றது இன்றைக்கு செங்கல் விலை உயர்ந்திருக்கின்றது ஜல்லி விலை உயர்ந்திருக்கிறது எம்ஸ்டாண்ட் விலை உயர்ந்திருக்கின்றது மணல் விலை உயர்ந்திருக்கின்றது கம்பி விலை உயர்ந்திருக்கின்றது சிமெண்ட் விலை உயர்ந்திருக்கின்றது ஆகவே கட்டுமான தொழில் ஈடுபட்டுகின்ற லட்சக்கணக்கான தொழில்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அந்த தொழிலாளர்கள் வேலை இழக்கின்ற சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினாலே நடுத்தர ஏழை மக்கள் வீடு கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இந்த விளைவுகளால் பாதிக்கப்பட்டுகிட்டார்கள் இதையெல்லாம் கருத்திலே கொண்டு இந்த நீங்கள் அறிவித்தவாறு அத்தியாவசிய பட்டியலில் இதை சேர்க்கப்பட்டு இந்த ஏற்றத்தை குறைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன் அதற்கும் பதில் இல்லை அதோடு திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கையிலே ஐநூத்தி இருபது அறிவிப்புகளை வெளியிட்டார்கள் அந்த ஐநூத்தி அறுபது அறிவிப்புகளே இதுவரை ஒரு பத்து சதவீத அறிவிப்புகள் தான் நிறைவேற்றப்பட்டிருந்தது மீதி உள்ள சதவீத அறிவிப்புகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை ஆனால் முதலமைச்சர்களும் மற்ற அமைச்சர்களும் எங்கே பொதுக்கூட்டத்துக்கு சென்றாலும் அல்லது பேட்டி அளித்தாலும் பத்திரிகை வாயிலாகவும் இவர்கள் ஆட்சி அமைந்த பிறகு தொண்ணூத்தி இவர்கள் அறிவித்த தொண்ணூத்தி ஐந்து அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய்ய சொல்லிக் கொண்டிருக்கின்றால் அதற்கு உதாரணமாக சில அறிவிப்புகளை கோடிட்டு காட்டின அதற்கும் பதில் இல்லை முக்கியமான அறிவிப்பு அதாவது நிறைவேற்ற முடியாத அறிவிப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது போது இன்னைக்கு விஞ்ஞான முறைப்படியிலே கவர்ச்சிகரமாக மக்களை கவர்கின்ற விதத்திலே அறிவிப்பை வெளியிட்டார்கள் அதில் சில அறிவிப்புகள் நிறைவேற்ற இதுவரைக்கும் நிறைவேற்றாத அறிவிப்புகள் சிலவற்ற நிறைய தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றப்படவே இல்லை அதில் அறிவிப்பெண் முப்பத்தி உணவுப் பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவிலை அறிவிப்பெண் நாற்பத்தி ரெண்டு நூறு நாட்கள் ஊரக வேலை நாட்கள் நூத்தி ஐம்பதாக ஆக உயர்த்தப்படும் அறிவிப்பு எழுபத்தி அஞ்சு நெல் கரும்புக்கு அவர்கள் நெல்லுக்கு கூண்டாளுக்கு இரண்டாயிரத்தி இருபது வழங்கப்படும் சொன்னாங்க கரும்புக்கு ஒரு மெட்ரிக் டன் நன்னுக்கு நாலாயிரம் ரூபாய் வழங்கப்படும் சொன்னாங்க இது வரைக்கும் வழங்கல நேற்று இதெல்லாம் அமைச்சர் சொல்றாரு இன்னும் முப்பத்தி மூணு மாசம் தான் இருக்குது இன்னும் எஞ்சி பகுதி இருக்குல்ல அப்ப நாங்க உயர்த்தி சொல்றாங்க ஐ எப்படி எல்லாம் மக்களை ஏமாற்ற என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதே போல அறிவிப்பு எண்பத்தி மூணு காவிரி குண்டாரி இணைப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது நீண்ட நாட்களாக அந்த ஐந்து மாவட்ட மக்கள் வறட்சியான பகுதியில் வாழ்கின்ற விவசாயிகள் விவசாய தொழிலாளர்கள் தங்கள் பதிலிருக்கின்ற ஏரிகள் குளங்கள் நிரப்பப்பட வேண்டும் அதற்காக காவிரி குண்டார் திட்டத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்ததன் விளைவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு போது நான் முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது நேரடியாக காவிரி குண்டார் இணைப்பு திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக அடிக்கல் நாட்டி அந்த பணி துவங்கப்பட்டது அதற்கு இதுவரை எந்த நிதியும் ஒதுக்கப்படவில்லை அது கிடப்பிலே போட்டுவிட்டார்கள் அறிவிப்பூத்தி பன்னெண்டு சேது சமுத்திர திட்டம் அறிவிப்போடு ரெண்டு போக்குவரத்து மீண்டும் இவர்கள் அறிவித்த அறிவிப்பின்படி போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு தேவையான பணப்படன் வழங்க வேண்டும் என்று அவர்கள் வாதாடி இன்னும் இந்த அரசு சாய்க்கவில்லை நூத்தி அறிவிப்பை நூத்தி ஐம்பத்தி ஒன்பது உயர்கல்வி கல்விக்கடன் அதுவும் இதுவரைக்கும் அறிவிக்கல நூத்தி அறுபது அறிவிப்பெண் நீட் தேர்வு ரத்து ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் இன்னும் ஒருபடி மேலே போய் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் சொன்னார் தேர்வு ரத்து செய்வதற்கு ரகசியத்தையே கண்டுபிடிக்க முடியல நீயாவது கண்டுபிடிப்பார் என்று எதிர்பார்க்கிறோம் இரு மாதங்களுக்கு ஒரு முறைக்கு பதில் மாதம் ஒரு முறை மின் கணக்கீடு அளவு செய்யப்படும் மின் எடுத்துக்கிட்ட ஒரு மாசத்துக்கு அதுவும் செய்யல அறிவு பெண் இருபத்தி ரெண்டு நிலை கட்டணம் ஐம்பத்தி தடை செய்யப்படும் நியாய விலைக் கடையில் மாதந்தோறும் ஒரு கிலோ சர்க்கரை கூடுதலாக வழங்கப்படும் அறிவு பெண் தாலிக்கு தங்க இருபத்தாயிரம் முப்பதாயிரம் உயர்த்தப்படும் அறுபதாயிரம் உயர்த்தப்படுறாங்க திட்டத்தையே நிறுத்திட்டாங்க அதுதான் இந்த ஆட்சியினுடைய சாதனை அறிவு பெண் முன்னூத்தி ஒன்பது அரசு வழிகளுக்கு பழைய ஓய்வு திட்டம் வழங்கப்படும் பல் போராட்டத்துக்கு வந்துட்டாங்க நேற்றைய கூட அழைத்து பேசி இருக்கிறாங்க என்ன தீர்வு படிக்காதவங்களையும் ஏமாத்துறாங்க விலையை ஏமாத்துகின்ற ஒரே அரசு திராவிட மாடல் அதோட நான் அறுபத்தி எட்டு இந்த கட்டுமான பொருட்களை விலை பற்றி நான் சொல்லிட்டேன் அதுவும் எந்த அறிவிப்பும் வெளியிடல அறிவிப்பு எண்பத்தி ஏழு சொத்து வரி அதிகரிப்பு மாட்டாதுன்னு சொன்னாங்க இதுல சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்த உடனே வீட்டு வரியை உயர்த்திட்டாங்க கடவரி உயர்த்திட்டாங்க மின்கட்டணத்தை உயர்த்திட்டாங்க எதுதெல்லாம் உயர்த்த மாட்டேன்னு சொன்னாங்கல்ல உயர்த்தி அரசாங்கம் தான் அஇஅதிமுக அரசாங்கம் ஐநூத்தி மூணு அறிவிப்பு எரிவாயு சிலிண்டருக்கு மானியம் நூறு ரூபாய் வழங்கப்படுனாங்க கனவுதான் மக்கள் கண்டிப்பாங்க நனவாகல அதே போல அறிவிப்பு நாலு பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படுனாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு பெட்ரோல் மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டாங்க அதுக்கு பிறகு பெட்ரோல் டீசல் விலை குறைக்கவில்லை அவர்கள் சொன்னபடி இதையெல்லாம் முக்கியமான அறிவிப்புகள் நான் சொன்னேன் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் நேரத்தில் அறிவிக்கப்பட்ட ஐநூத்தி இருபது அறிவிப்புகளில் வெறும் பத்து சதவீத அறிவிப்புகள் தான் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது மீதமுள்ள தொண்ணூறு உள்ள தொண்ணூறு சதவீத அறிவிப்புகள் இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை உண்டான பதில் வெள்ளை அறிக்கை வெளியிட சொன்னால் அதுவும் இல்லை போல நான் பேசுவதை நேர நேரையில் ஒளிபரப்பது கிடையாது நான் பேச மட்டும் கட் பண்ணிட்டாங்க அதற்கு பிறகு சட்டமன்றம் முடிஞ்ச பிறகு சிலரெல்லாம் எடிட் பண்ணி அதை வந்து கொடுப்பாங்க அதுவும் நேற்றை கொடுக்க மறுத்துட்டாங்க இதுதான் இந்த அரசுன்றது இன்னொன்னு கொடுக்கணும் அதோட இன்றைய தினம் நேற்றைக்கும் இன்றைக்கும் மாற்றுத்திறனாளிகள் அவருடைய ஒன்போது அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி அவர் எப்பேரி காவல் ஆணையர் அலுவலகத்துக்கு அருகில் போராட்டம் நடத்திட்டு வந்தாங்க நேற்றைய தினம் அந்த பாரியற்றவர்கள் மாற்றுத்திறனாளிகளை கைது செய்து விடுதலை செய்தார்கள் இன்றைய தினமும் அவள் போராட்டம் நடத்தினார்கள் அவர் போராட்டம் நடத்தியவர்களை கைது அதை பற்றியும் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வந்தேன் அவர்கள் கேட்பதெல்லாம் இன்றைக்கு பார்வையற்றோர் பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு ஒரு சதவீதம் வழங்க வேண்டும் என்று அரசாணையிலே குறிப்பிட அதில் தான் அவர்கள் கேட்கிறார் பார்வையற்றவர்கள் அதுதான் கேட்குறாங்க அதில் அரசு பள்ளி அரசு கல்லூரியில் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் காலியாக இருக்கின்றது அதில் இந்த பார்வையற்றவர்களுக்கு பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு எங்களுக்கு அந்த பணி நியமனம் கிடைப்பதற்கு இந்த அரசு வழிவகை செய்ய வேண்டும் என்று போராட்டப்படுத்துகிறார் என்று நான் முதலமைச்சரை கேட்டேன் அமைச்சர்கள் எழுந்து இதற்கு பதில் சொல்லாமல் ஏதோதோ பதிலை சொல்லி அதையும் கைவிட்டு விட்டார்கள் இதெல்லாம் விமர்சனம் இல்ல இது உண்மை நேரம் நேரம் நிமிஷம் எப்படி நான் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத்தேரின் போது திராவிட முன்னேற்ற கழகம் அறிவிக்கப்பட்ட அறிவிப்பின்படி தான் நான் இதை பேசிட்டு இருக்கிறேன் இந்த ஆட்சி அமைந்த பிறகு என்ன திட்டங்களை கொண்டாந்து இந்த ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கண்ட பொழுது மக்களை கடனாளி ஆக்கி விட்டார்கள் என்று குறிப்பிட்டார் ஏன் முதலமைச்சர் குறிப்பிட்டாங்க அமைச்சர் குறிப்பிட்டாங்க இன்றைக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த முப்பத்தி மூணு மாத காலத்தில் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கோடி கடன் லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க என்ன புதிய திட்டத்தை கொண்டு வந்தார்கள் உங்களுக்கு அத்தனை பேருக்கும் பத்திரிகை உடனும் அத்தனை பேருக்கு தெரியும் என்ன புதிய திட்டத்தை கொண்டு வந்து அதனால் மக்கள் என்ன நன்மை பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு ஏற எளிய மக்கள் அந்த குடும்பத்தில் இருந்த மாணவ மாணவியை மடிக்கணி கொடுத்தோம் சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் கொடுத்தோம் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் கொடுத்தோம் அதுக்கு மட்டும் சுமார் ஏழாயிரம் கோடி கொடுத்தோம் தாலிக்கு தங்கம் உடைய அறிக்கையிலே சொல்லியிருக்கிறாங்க அதை விட உயிர்த்தி வளம்னு சொன்னாங்க நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை இப்போ ரத்து பண்ணிட்டாங்க அம்மா மினிக்கல்லை ரத்து பண்ணிட்டாங்க அதோட ரெண்டாயிரத்தி பதினாறுல விவசாயிகள் கடன் தள்ளுபடி சொன்னாங்க அம்மா தள்ளுபடி செஞ்சாங்க அதே மாதிரி நிறைய கல்லூரிகளை திறந்தோம் நிறைய பாலங்களை கட்டி கொடுத்தோம் இந்தியாவிலேயே தார்சாலை அதிக நீளம் உள்ள மாநிலம் என்ற தெரிகின்ற அளவிற்கு அதிகமான தார் சாலை அமைத்துக் கொடுத்தோம் அடிப்படை வசதி நிறைய தடுப்பணைகளை கட்டணும் நஞ்சை புகழில் தடுப்பணை ஆதனூர் குமாரமாதத்தில் தடுப்பணை அத்திக்கடை அவனாசி திட்டம் நூறு ஏரி வறண்ட ஏரிகளுக்கு நூறு நீர் நிரப்புகின்ற திட்டம் சேலம் மாவட்டத்தில் திட்டத்தில் ஆயிரத்தி எரநூத்தி நாற்பது கோடி இப்படி பல திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம் ஒரு திட்டமாவது இந்த ஆட்சி வந்து நிறைவேற்றிருக்காங்களா ஒரு பெரிய திட்டமாக நிறைவேற்றிருக்காங்களா அது மட்டும் இல்ல மெட்ரோ ரயில் திட்டம் சுமார் அறுபத்தி மூணாயிரம் கோடிக்கு நான்குடைய அம்மாவோட இருக்க அம்மா அரசு இருக்கட்டும் முதலமைச்சர் இருக்கட்டும் மத்திய உள்துறை அமைச்சர் அழைத்து வந்து அடிக்கல் நாட்டணும் இதுவரைக்கும் இந்தியாவிலேயே ஒரே காலகட்டத்தில் ஒரு திட்டத்துக்கு அறுபத்தி மூணாயிரம் கோடிக்கு அடிக்கல் நாட்டி சரித்திரம் கிடையாது அந்த வரலாற்றையும் அண்ணா அதிமுக அரசுதான் படைத்தது அதனுடைய பணி என்னன்னு கேட்டேன் நேற்று தினம் பேசுகின்ற பொழுது மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் ரெண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன இந்த ஆரம்பிக்கப்பட்ட பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட போது திராவிட கழக ஆட்சி வந்திருக்குது அந்த ஆட்சிக்கு வந்த பிறகு என்னென்ன எவ்வளவு தூரம் இன்றைக்கு மெட்ரோ ரயில் பாதை அமைச்சிருக்கிறீங்க அதற்கு செலவழித்த தொகை எவ்வளவு மத்திய அரசு வந்து எவ்வளவு தொகை வந்தது என்ற விவரம் எல்லாம் பதிவு தெரிவிக்கணும் சொன்னேன் அதையும் தெரிவிக்கலை அதுக்கு தாங்க நான் அதுக்கு தாங்க நான் விளக்கம் கேட்கிறேன் விளக்கம் சொன்னா தானே ஆகும் ஆஹ் சதவீதம் மாநில அரசு கடனா பெரும் மீதி முப்பது சதவீதம் மாநில அரசு மத்திய அரசு பகிர்ந்து அடிப்படையில் கொடுப்பாங்க அந்த விலகத்தை கொடுக்கலையே சார் இன்னைக்கு 63000 கோடி நான் அதுல எவ்வளவு கடன் வாங்கி இருக்குது எவ்வளவு மாநில அரசு போட்டு நீ எவ்வளவு வருன்னு சொன்னா தானே நாம மீறி அது பேச முடியும் எதுவுமே 19 வருதா எப்படி மக்களுக்கு தெரியும் ஒரு அரசாங்கம் என்பது ஆளு கட்சி எதிர்க்கட்சி ஒரு நாணயத்துக்கு இரு பக்கம் மாதிரி இன்னைக்கு எதிர்க்கட்சியின் தளவு ஒழிமையாக இருக்குது அப்பறம் ஆளு கட்சி சரபா செயல்பட முடியும் அன்னைக்கு மக்கள் ஆளு கட்சி நம்பி தான் இருக்கின்றார்கள் ஆ எதிர்க்கட்சி மக்களுடைய பிரச்சனையை சுட்டிக்காட்டுவது என்னுடைய கடமை அதற்குரிய பதில் கிடைக்க வேணும்ல பதிலே இல்லையே ஆமா நாங்க சொல்லிதான் இருக்க அதுக்கு கவர்மெண்ட் வச்சுட்டு இருக்கீங்க கவர்மெண்ட் இருக்கு யார்கிட்ட கவர்மெண்ட் கொடுத்தது உங்களுக்கு தானே கவர்மெண்ட் கொடுத்தாங்க நீங்க தானே அதை செய்வணும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கண்ட பொழுது காவிரி நதி பிரச்சனை ஐம்பது ஆண்டு காலம் தீர்க்க முடியாத பிரச்சனையே மாண்பு ரீதியும் புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற போது சட்ட போராட்டம் நடத்தினாங்க உச்ச சரியான தீர்ப்பை நாங்கள் பெற்றோம் தீர்ப்பு பெற்ற பிறகு அதை நடைமுறைப்படுத்த காலதாமதம் மத்திய அரசாங்கம் கூட்டணியில் இருந்தாலும் எங்களுடைய நாடாளுமன்ற முப்பத்தி ஏழு பேர் தொடர்ந்து இருபத்தி ரெண்டு நாட்கள் உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நாடாளுமன்றத்தை ஒத்தி வைத்த வரலாறு படைத்த கட்சி அதிமுக கட்சி நீங்க ஏதாவது ஒன்னதா செஞ்சீங்களா உங்களுக்கு நிதி வரில்ல உடனே எங்க கேட்கணும் கேட்கிற இடத்தில் கேட்டாலும் நிதி வரும் எங்கிட்ட நாடாளுமன்றம் இல்லையா ஒருத்தர் அவரும் போயிட்டாங்க இடத்தில் தானே நிதி கிடைக்கும் உங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது முப்பத்தி எட்டு பேர் பாண்டிச்சேரி நாற்பது நீங்க நாடாளுமன்றத்தில் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்தியா கூட்டணி பேரை வச்சுட்டீங்க கூட்டணி கட்சிகள் சேர்ந்து எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை கொடுங்க அப்படின்னு கேட்கலாம் ஏன் கேட்க மறுக்கிறீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்க எப்படி போராடணும் போராடும் விடிய காலம் பிறந்தது அதே போல நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நமக்கு கிடைக்க வேண்டிய மத்திய அரசு வந்து நமக்கு கிடைக்க வேண்டிய நிதி பெறுவதற்கு நாடாளுமன்றத்தில் நீ என்ன குரல் கொடுத்தீங்க எத்தனை நாடாளுமன்றம் தள்ளி வச்சுக்க எதுவுமே செய்யலையே சும்மா பேசறீங்க நேற்று காலையில ஒரு பத்திரிக்கையில பார்த்தோம் திமுகவும் அண்ணா திமுகவும் ஒன்னாச்சு அப்படி தலைமையில ஒரு பத்திரிகை போட்டுருக்காங்க அப்படி தோல் மேல கையை போட்டு போற மாதிரி ஏங்க உங்களுக்கு பத்திரிகை வைக்கிறதுக்கு நாங்க தான் கிடைச்சுமா நல்லா சிந்திச்சு பாருங்க சய்து செய்து குருந்து பத்திரிக்கையாளர்கள் இன்றைக்கு தர்ம நிதியாக பத்திரிகை வெளியிட வேண்டும் ஒன்மணச்சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அந்த கட்சியை தூக்குது திமுக ஒரு தீய சக்தி அந்த கட்சியை துவக்கியிருக்கிறோம் அதிலிருந்து எங்களுக்கு எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தான் மற்ற எந்த கட்சியும் கிடையாது அந்த அடிப்படையில் நாங்களும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் வேண்டுமென்றே திட்டமிட்டு எங்களை கொச்சப்படுத்தி தரம் தாழ்த்தி பத்திரிகை நிறுத்திக் கொள்ள வேண்டும் உங்களுக்கு திமுக எப்படி முரசலியோ அது மாதிரி பாரத ஜனதாவுக்கு தினமலர் ஒரு முரசலி மாதிரி காட்சியளித்துக் காட்சியளித்தொண்டிருக்கின்றோம் இதையெல்லாம் தயவு செய்து எண்ணி பார்த்து போட வேண்டும் நடுகளையோடு நீங்கள் பத்திரிகை வெளியிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் எங்களுக்கு அந்த மாதிரி படமே வல்லிய வந்தா தான் எங்களுக்கு தெரியும் அதாவது எங்களுக்கு அது மாதிரி வாய்ப்பு இல்லப்பா வாய்ப்பு இருந்தா எங்களுக்கு அதை பத்தி தெரியும் பத்திரத்தை பத்தி எல்லாம் தெரியும் எங்களுக்கு தெரியல இப்பதான் நீங்க சொல்லிருக்கிறீங்க

இது மாதிரி பத்திரத்தின் மூலம் நிறைய நீர் கிரட்டி ஏங்கள கோணக்குனி கெச்சிட்டு ஒடுக்குறாங்க மெసుకుறாங்க இங்க ஒரே இருக்கு அதுவும் சொன்ன இந்த ஆட்சி வந்த என்ன செஞ்சாங்க ஒண்ணுமே கண்டுக்கல நல்லா சிந்திச்சு பாருங்க காவிரி மேலான் காவிரி நீர் முறைக்கு கொடுத்த ரெண்டு அமைக்கப்பட்டிருக்கு அதனுடைய பணி செய்யாம அதுக்குன்னு ஒரு வர அதனுடைய பணி அதாவது நீர் முறைப்படுத்த முடியும்னா அங்க எவ்வளவு தண்ணி வருது எவ்வளவு டேம் இருக்குது என்னன்னு பரிந்துரைத்து ஆணையத்துக்கு பரிந்து ஆணையம் வந்து ஒவ்வொரு மாதம் கூடி அதுக்கு சம்பந்தப்பட்ட மாநிலத்துல எவ்வளவு தண்ணின்னு பகிர்ந்து கொடுப்பாங்க அதுதான் அவருடைய வேலை நாங்க இருக்கும்போது என்னாச்சு இதே மாதிரி கொண்டு வந்தாங்க கர்நாடக அரசு கொண்டு வந்தாங்க நாங்கள் கடுமையை எழுத்தோம் அதை நிராகரிச்சுட்டாங்க அது மட்டும் இல்ல மத்திய நீர்வள ஆணையம் நினைக்கிறேன் அவர் மீது நாங்க உச்ச நீதிமன்ற மான் அரசு விளக்கே போட்டோம் இன்றைக்கு என்ன ஆச்சு இன்றைக்கு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட மாடல் ஆட்சி சொல்லுகின்றவர் அந்த ஆணையத்து கூட்டத்தில் கலந்துக்கிட்டு அங்க வந்து என்ன பேசுறது எங்களுக்கு தெரியாது பத்திரிக்கை பத்திரிகை ஓட்டத்திலும் பாக்கிறது அமைச்சர் சொல்றது எங்களுக்கு தெரியும் நாங்க எதிர்கட்சி அதனால அதுல வந்து இன்னைக்கு சென்ட்ரல் கமிஷன் சென்ட்ரல் சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு இன்னைக்கு அதுக்கு வந்து சுபார் செட்டி அனுப்பிச்சிருக்காங்க அப்ப ஏதாவது நடவடிக்கை எடுத்துட்டா என்ன ஆகிறது அதுதான் நான் பேசுறேன் ஏன் இவ்வளவு மெத்தனமா இருக்கிறீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு ஐம்பது ஆண்டு காலம் போராடி உச்ச நல்ல தீர்ப்பு நாங்க பெற்று தந்தத அதை கூட காப்பாற்ற மாட்டேங்கிறீங்க உச்ச நீதிமன்றம் தெளிவா தீர்ப்பு கொடுத்துருக்குது ஆணையத்துக்கு என்ன பவரு இதுக்கு என்ன பவர்னு மத்திய அரசாங்கம் நிர்ணயிக்க அந்த அதிகாரத்துக்கு அப்பாற்பட்டு போகின்ற பொழுது நீங்க வந்து ஏன் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறீங்க நிராகரிக்க வேணும் இல்ல அதான் நேற்று பேசினேன் முக்கியமான பிரச்சனைகள் எதுக்குமே வாய்ப்பு இருக்காது வாய்ப்பு இருந்து பேசுறது வரைக்கும் அது வந்து வரவேற்கத்தக்க முதலமைச்சர் பரவாயில்ல இப்ப நான் எதுக்குறேன்னு சொல்லிட்டாருல இது வரைக்கும் அடிமை கிடுமின் பேசுன முதலமைச்சர் கிட்ட அவர் வாயிலிருந்தே வந்துட்டு இல்ல பதில் எதுக்குறான்னு வாயில் வந்துட்டு இல்ல ஒத்துக்கிறீங்களா எதுக்குறான்னு சொல்லிட்டாருல நீங்க தான் சொன்னீங்க ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில் இருந்தாலும் இல்லாவிட்டால் மக்களுடைய பிரச்சனை தமிழ்நாட்டு மக்களுக்கு சாதகமா இருந்தால் ஆதரிப்போம் பாதகமா இருந்தால் எதிர்ப்பு அது ஆளுகின்ற போது கூட்டணியா இருந்தாலும் சரி அல்லது கூட்டணி இல்லாமல் வெளியில இருந்தாலும் எங்களுக்கு எஜமானர்கள் தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் தான் எங்களுக்கு வாக்களித்து எங்களுடைய வேட்பாளரை வெற்றி பெற செய்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்புகிறார்கள் இங்கு இருக்கின்ற மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒழிக்க வேண்டும் அதற்காக தான் நாங்கள் கட்சி வச்சு நடத்திட்டு இருக்கிறோம் இவர்களைப் போல பதவிக்கு அதிகாரத்துக்கு நாங்கள் எப்பொழுதுமே நாங்கள் வந்து அடிமையாக இருந்தது கிடையாது மக்கள் குறித்து சேவை செய்வதுதான் எங்களுடைய கட்சியுடைய நோக்கம் அதுதான் எங்களுடைய தலைவர்கள் வகித்து தந்த பாதை அதன் வழியில் தான் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம்